ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம ஃபேன்சி கிச்சனில் ஹெல்த்தியான சூப்பரான நல்லா சாஃப்டாக ஒரு கேக்கு செய்வோம். டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் ராகி கேக்கு. வாங்க, அதுக்கு என்ன பொருள் தேவைப்படுதுன்னு பார்ப்போம். இந்த கேக்குக்கு முதல்ல மூணு முட்டையை ஊற்றிக்குவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒரு கப்பு நாட்டு சக்கரை எடுத்துருக்கோம். ரெண்டையும் ஒன்றா போட்டு நல்லா கலக்கிக்கலாம். நாட்டு சக்கரை கலங்க க கரையிற வரைக்கும் நல்லா முட்டையை பீட் பண்ணிக்குவோம். இதில் ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். வெண்ணிலா எசன்ஸு கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ரெண்டு. இதில் ஒரு கப்பு பால் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு கப்பு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணுவோம். இதில் ஒரு கப்பு ராகி மாவு போட்டுக்குவோம். கால் கப்பு கொக்கோ பவுட்ரு போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டுக்குவோம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. கேக்கு மாவு அடுப்பத்தை வச்சு ஒரு பாத்திரத்தை வச்சு நம்ம ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நல்லா வெயிட்டான பாத்திரமாக எடுங்க. இதில் வந்து நம்ம ஒரு ஸ்டாண்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஹீட் பண்ணிக்குவோம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் தடவி மைதா மாவு போட்டு இப்படி தேய்ச்சி வச்சுருக்கோம். நம்ம வந்து இந்த மாவை இதில் ஊற்றிக்குவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ பத்து நிமிஷமாக ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கோம் பாத்திரத்தை. இதுக்குள்ளே இறக்கிக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கை சுட்டுக்காமல் பார்த்து மெதுவாக இறக்குங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதை மூடி வச்சுருவோம். ஒரு அரை மணி நேரத்துக்கு இருக்கட்டும். சிம்மிலே வைங்க அடுப்பை. நம்ம கேக்கு வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக நல்லா உப்பி போய் நல்லா வந்திருக்குது. அரை மணி நேரம் ஆற விட்டுருவோம் எடுத்து கீழே வச்சு. அரை மணி நேரம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஓரம்லாம் அப்படி எடுத்து விட்டுட்டு நல்லா ரெண்டு சைடும் போட்டு தட்டி மேலேயும் தட்டி விட்டு எடுத்துருவோம். ஆற விட்டு தான் எடுக்கணும், சூடாக எடுத்துடாதீங்க. அப்போ தான் நல்லா ஈஸியாக வரும். இல்லைன்னா பாத்திரத்தில் ஒட்டிக்கும். இங்கே பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள்.
நல்லா சாஃப்டான கேக்கு, ஹெல்த்தியான கேக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ராகி மாவில் உங்கள் குழந்தைங்க எதுவுமே செஞ்சு சாப்பிட மாட்டேங்குன்னு சொன்னால் இந்த மாதிரி கேக்கு செஞ்சு சா கொடுங்க. அடிக்கடி விரும்பி இதே தான் சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் உங்கள் வீட்டில் அடிக்கடி செஞ்சு கொடுங்க. எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த பிச்சா இப்படி வருது பாருங்கள் சாஃப்டாக. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.